வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அரசியல் களத்துல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில தான் நேரடி போட்டி இருக்க போகுது அப்படிங்கிறதா கடந்த சில மாதங்களாவே பாஜகவினர் நேரடியாவே விமர்சனம் செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அதிமுக. ஆனா இப்ப தேர்தல் களம் தேர்தல் நெருங்க நெருங்க கொஞ்சம் மாறி இருக்கக்கூடிய காட்சியை தான் நம்மளால பார்க்க முடியுது. தமிழகத்துல பல தொகுதிகள்ல திமுக அதிமுக இடையில தான் நேரடி போட்டி நிலவுறதும் பாஜக நாம் தமிழர் கட்சிகள் வெறும் பார்வையாளரா மாறி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அப்படின்னா தமிழகத்துல பாஜக இந்த தேர்தல் களத்துல எந்த வித்தையுமே காட்டாதனா நான்கு தொகுதிகள்ல மட்டும்தான் பாஜக கடும் போட்டியை கொடுக்கறாங்க. அதனுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி வேணாலும் அமையலாம். பாஜக நீ ஜெயிச்சிடலாம், திமுக தோத்துடலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய களச்சூழல்ல தான் அந்த நான்கு தொகுதிகள் இருக்கு. மற்ற தொகுதிகள் எல்லாத்துலயுமே பாரதிய ஜனதா கட்சி மிகவும் பின்தங்கிய நிலையில தான் காணப்படுது. தமிழ்நாட்டுல மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்ல நான் சொல்ல போற இந்த நான்கு தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகள்ல பாஜக மிக பலவீனமா இருக்கு. அந்த நான்கு தொகுதிகள்ல பாஜகவுடைய பலத்துக்கு காரணம் என்ன, மற்ற தொகுதிகள்ல அப்படி என்னதான் பின்னடைவு பாஜகக்கு அப்படிங்கிறத பத்தி தான் ரொம்ப சுருக்கமாவே இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக பாஜக தலைவரா அண்ணாமலை வந்த பிறகு கட்சி அமைப்பு ரீதியா வளர்ந்திருக்கான்னு கேட்டா உண்மையிலே வளர்ந்திருக்கு. மக்கள் கிட்ட பாஜக மேல மோகம் வந்திருக்கான்னா உண்மையிலே வந்திருக்கு. ஆனா தன்னிச்சு ஒரு தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கானா நிச்சயமா இல்ல. தன்னிச்சு ஒரு தேர்தலை எதிர்கொள்றதுக்கு பூத் கமிட்டி அமைக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கான்னா ஒரு கடைக்கோடி கிராமம் வரைக்கும் அந்த மாதிரியான கட்டமைப்பை இன்னும் பாஜக ஏற்படுத்திடல. ஆனா அதையெல்லாம் மீறி அண்ணாமலைக்குள்ள ஒரு கான்பிடன்ட், ரொம்பவே ஆழமான ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் மேல அவர் நடத்தின அந்த என் மண் என் மக்கள் யாத்திரைய அவர் ஆழமா நம்பினார். மற்றவங்க நம்பினாங்களோ இல்லையா, அண்ணாமலை ரொம்பவே ஆழமா நம்பினாரு. அந்த யாத்திரை தமிழகத்துல பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவுல கை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறத அவர் யூகிக்கவும் செஞ்சிருந்தார். இதற்கு முன்பு நம்ம தலைவராக இருந்தவர்களுடைய செயல்பாடுகளை ஒரு ஒப்பீட்டளவுல எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்குது. அதற்கு அந்த தேர்தல் நேரத்துக்கு முன்பாக ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதுமே மோடி எதிர்ப்பு அலை கொஞ்சம் கணிசமா இருந்த காலகட்டம் அது. அந்த நேரத்துல தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மிக வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களோட கூட்டணியில இடம்பெற்றிருந்தாங்க. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த அதே தூத்துக்குடியில தைரியமா துணிச்சலா களம் கண்டாங்க தமிழிசை சவுந்தரராஜன். அதை பாராட்டி தான் தமிழிசைக்கு தொடர்ந்து கவர்னர் பதவியெல்லாம் கொடுத்து அங்கீகாரம் செஞ்சாங்க. அடுத்ததா எல்முருகன் தமிழக சட்டமன்ற தேர்தல் நேரத்துல அதிமுகவோட ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழக பாஜகவுக்கு நீண்ட காலத்துக்கு பின்பு சட்டமன்றத்துக்குள்ள பிரதிநிதித்துவமும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தாரு. நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கு கிடைச்சிருந்தாங்க. சோ இந்த வகையான தலைமைத்துவத்துல கூட்டணியோடு அட்ஜஸ்ட் பண்ணி போறதுதான் பிரதானமா இருந்துச்சு இதற்கு முன்பு இருந்த தலைவர்களுடைய ஒரு ஒப்பீட்டளவுல நம்ம எடுத்துக்கிட்டா. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தான் தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கிறோம், நம்ம தமிழகத்தினுடைய பாஜகவுடைய தலைவராக இருக்கிறோம், முதல்வர் ரேஸுக்கு பாஜக வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையோட களம் கண்டார். ஒவ்வொரு கட்சிக்கும் இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது தவிர்க்க முடியாது. சீமான் நினைக்கிறாரு தான் தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகணும்னு, அடுத்து வரக்கூடிய விஜய் நினைக்கிறாரு தான் தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகணும்னு. இது ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதுல நம்ம எந்த குறையும் சொல்ல விரும்பல. ஆனா இவர் அதிமுக கூட்டணியோடு இருந்த பாஜகவை நான் தமிழ்நாட்டுக்கு இட்லி சுட வரல, தோசை சுட வரல, நானும் தலைவர் ஜெயலலிதா மாதிரி நான் எம்ஜிஆர் மாதிரி நான் அப்படின்னு பேசின விதங்களா இருக்கலாம். பேரறிஞர் அண்ணாவை பற்றி செய்த விமர்சனங்களா இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்ல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை பெற்ற குற்றவாளி அதை அவர் வந்து சொல்லியிருந்தாரு அப்படிங்கக்கூடிய பார்வையா இருக்கலாம். இது எல்லாமே வந்து அதிமுக பாஜக உறவுல விரிசல் ஏற்பட்ட பின்புதான் இரண்டு கட்சிகளும் தனித்தனியா தேர்தலை சந்திக்கிறாங்க. தேர்தல் களம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா பாஜக அதிமுகவை விமர்சிக்கிறதே இல்ல, அதிமுக பாஜக விமர்சிக்கிறதே இல்ல, ரெண்டு பேருக்கு கள்ள உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு முதல்வர் மு க ஸ்டாலின். ஆனா தேர்தல் களம் நெருங்க நெருங்க இப்ப நேரடியா அதிமுகவை மட்டுமே விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதன் மூலமா தமிழக அரசியலுடைய தேர்தல் களம் மறுபடியும் இரு திராவிட கட்சிகளுடைய புள்ளியில தான் இணைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்ல பாஜக ஏன் பின்னடைவு தருது பல தொகுதிகள்ல அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எந்த நான்கு தொகுதிகள்ல பாஜக டஃப் ஃபைட் கொடுக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்திடலாம். அந்த பட்டியல்ல முதலிடம் பிடிக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி கன்னியாகுமரி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த தொகுதியில ஒன்பது முறை போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பத்தாவது முறையாக களமிறங்கியிருக்கார். அமைப்பு ரீதியா இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி மிக மிக வலுவான கட்சி. அனைத்து கட்சிகளும் தனித்தனியா தேர்தல் நின்னா திமுக தனியா, அதிமுக தனியா, காங்கிரஸ் தனியா, கம்யூனிஸ்ட் தனியா அப்படின்னு ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியா தேர்தலை சந்திச்சா இங்க பாஜக தான் ஜெயிக்கும். ஏன்னா அமைப்பு ரீதியாக அவர்கள் கையில ஒரு நான்கு லட்சம் வரைக்கும் ஓட்டு வங்கி இயல்பாவே இருக்கு. கூட்டணி பலம் இல்லாம, கூட்டணி என்கிற ஒரு ஒற்றை புள்ளிக்குள்ள இல்லாமலே அவங்ககிட்ட ஒரு நான்கு லட்சம் வாக்கள் இருக்கு. சோ இந்த மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி மிக வலுவான ஒரு கட்சியாக இருக்கு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலம் அங்க காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக எல்லாம் சேர்கிற பொழுது இந்த மாவட்டத்துக்குள்ள சரிபாதியாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு வங்கியும் சேர்றப்ப காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இடையில தான் இங்க போட்டியே இருக்கு. இங்க போட்டி களத்துல இருந்து ரொம்ப பின்னோக்கி தான் அதிமுகவோ நாம் தமிழர் கட்சியோ போன்ற கட்சிகள் இருக்கு. இதே மாதிரி திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் ராபர்ட் புரூஸ் களமிறங்கியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் நயினார் நாகேந்திரன், அஇஅதிமுக சார்பில் திசையன்விளையினுடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவி களமிறங்கியிருக்காங்க. சோ அவர்களுக்கு பெரிய அளவுல அறிமுகம் இல்ல. காங்கிரஸ் வேட்பாளர் வெளியூர் வேட்பாளர் அப்படிங்கக்கூடிய ஒரு இமேஜ் இருக்கு. சோ நயினார் நாகேந்திரனும் ஒரு டஃப் ஃபைட் கொடுக்குறாரு. நம்ம சொல்ற எல்லா தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பை பத்தி பேசல, பாஜக கடும் போட்டி கொடுக்கக்கூடிய தொகுதிகளை சொல்றோம். இதே மாதிரி பட்டியல்ல தேனி நாடாளுமன்ற தொகுதியும் இடம்பெறுது. அங்க திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிடுறார். இவரோட குரு சிஷ்யன் உறவு நிலையில இருந்தவர், சிஷ்யனாக இருந்தவர். சோ அவரை எதிர்த்து தான் டிடிவி தினகரன் போட்டியிடுறார். அங்க அதிமுகவும் ஒரு பிரதான சமூகத்தை சேர்ந்த அங்க இருக்கக்கூடிய நாயக்கர் சமூகம் வலுவான சமூகமாக இருக்கு. அவர்கள்ல இருந்து ஒரு வேட்பாளரை முன்மொழிஞ்சிருக்காங்க. டிடிவி தினகரன் பெயர்ல அந்த ஊர்ல இன்னும் சரியா சொல்ல போனா அவர் ஏற்கனவே பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். அது தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்புதான் அது தேனி ஆகுது. அப்ப கம்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி அல்ல. ஒரு அவர் பெரியகுளம் எம்பியா இருக்கிறப்ப எங்க ஊர்ல ரோடு சரியில்லைன்னு ஒருத்தர் மனு கொடுத்திருக்காரு. பத்தே நாள்ல ரோடு போட்டு கொடுத்துட்டாரா தினகரன். இன்னைக்கும் கம்பம் பகுதியில தினகரன் நகர்னே ஒரு நகரே இருக்கு. அந்த அளவுக்கு அவருக்கு அந்த மண்ணோடும் மக்களோடும் பரிச்சயம் இருக்கு. அங்கு வலுவான முக்குலத்தோர் வாக்கு வங்கி இருக்கு. சோ இதையெல்லாம் வைத்து நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமா இருக்காங்க முக்குலத்தோர். சோ இதையெல்லாம் வைத்து பாக்குறப்ப பாஜக கூட்டணி அது அதுல இருக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தினகரன் அந்த தொகுதிக்குள்ள ஒரு கடும் போட்டியை கொடுக்கிறாரு. திமுகவுக்கும் கொடுக்கிறாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கொடுக்கிறாரு. இப்படி இதே போன்று தருமபுரி தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில அன்புமணி அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி களமிறங்கியிருக்காங்க. அவங்களும் அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய திமுக அதிமுக வேட்பாளருக்கு கடுமையான போட்டியை கொடுக்குறாங்க. ஏன்னா வன்னியர் சமூக மக்கள் கிட்ட அவருடைய சமூக கட்சியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பார்வை அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது இருக்கு. அந்த தொகுதிக்குள்ள வலுவாக வன்னியர் சமூக வாக்கு வங்கி இருக்கு. அது சமீப காலமாக அங்கு பாஜக கொஞ்சம் காலூன்றவும் தொடங்கி இருக்கு. சோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப அந்த தொகுதியிலும் பாஜக ஒரு கடுமையான போட்டியை கொடுக்கக்கூடிய, பாஜக கூட்டணி சார்பில் கொடுக்கக்கூடிய தொகுதியை பார்க்க முடியுது. சோ நம்ம இந்த வகையில இந்த முடிவுகளை, இந்த தேர்தல் களத்தை நம்ம அலசணும்னா நான்கு நாடாளுமன்ற தொகுதிகள்ல கடும் போட்டியை கொடுக்குறாங்க. அது இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் பாஜகவே நேரடியாக போட்டியிடக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி. இன்னும் இரண்டு தொகுதிகள் கூட்டணி கட்சிகள், ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடியது, இன்னொன்று அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் போட்டியிடக்கூடியது. இப்படிதான் இங்க அந்த களத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படின்னா அண்ணாமலையினுடைய தேர்தல் களம் எப்படி இருக்குன்னா, நாம் பேசுகிற இந்த நொடி வரையும் எனக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கு. நம்ம பாட்டுக்கு மனதில் இருக்கக்கூடியதை நம்ம களத்துல விசாரிச்சதை போடுறப்ப டக்குனு கீழே வந்து நம்மால இருநூறு ரூபா ஊப்பி அப்படின்னு போட்டு போயிடும். ஆனா சில தொகுதிகள்ல திமுக பின்னடைவு இருக்கு அப்படின்னு போடுறேன், அந்த தொகுதியில கீழே வந்து சங்கி அப்படின்னு போட்டு போயிடறான் நம்ம ஆட்கள். சோ இதை வந்து நம்ம ஆட்கள் நான் சொல்றது நம்ம சப்ஸ்கிரைபர்களை சொல்றேன், புதுசா சேனல்ல பாக்குறோம்னு சொல்றேன். நமக்குன்னு தேசியம், திராவிடம், தமிழ் தேசியம், வலது இடதுன்னு எந்த எல்லை கோட்டையிலும் நம்ம சேனல் கிடையாது. மனசுக்கு தோணுகிற கருத்தை பதினைந்து ஆண்டுகள் இதழியல் பணியில கிடைச்ச அனுபவத்தை தான் நான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க நாம பேசுகிற இந்த நொடி வரையிலும் திமுக அதிமுக இடையில தான் கடுமையான போட்டி இருக்கு. அண்ணாமலை உண்மையிலேயே மக்கள் வாக்களிப்பதற்கு ஏற்றவரா இல்லையாங்கிறதுல ரெண்டாவது பட்ச தகவல்களுக்கு உட்பட்டது. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக இருந்தவர், அரசியலுக்கு ஆர்வத்துல ஒரு தேச நலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியில இருந்து அவர் வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. சோ அவர் ஒரு இளைஞர் அப்படிங்கக்கூடிய முறையில நம்ம அவரை பற்றின கூடுதல் விமர்சனங்களை நம்ம செய்ய வேண்டிய தேவையில்லை. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக அதிமுக இடையில தான் போட்டி இருக்கு. அதே போன்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய தொகுதியில அவர் கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடக்கூடிய தொகுதியில முக்குலத்தோர் சமூக வாக்குகள் கணிசமாக இருந்தாலும் கூட அந்த தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு வங்கி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலம், இதையெல்லாம் மனதில் வைத்து அந்த தொகுதியிலும் பாத்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறார். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தான் கொஞ்சம் முன்னோக்கி செல்வதையும் பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, வேட்பாளர்கள் தேர்வுல இருந்து தொடங்கி ஒவ்வொரு விஷயத்திலும் தமிழக பாஜகவுக்குள்ள நிலவுன பல்வேறு வகையான குழப்பங்கள் அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. ரொம்ப குறிப்பா ஒரு உதாரணம் சொன்னா, தென்காசியில மிக மிக வலுவா வேலை செய்து களத்தை ரெடி பண்ணி வச்சிருந்தாரு தென்காசி ஆனந்தன். ஆனா அவரை மாதிரி ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு கொடுக்காம கடைசி நேரத்துல தேர்தல் களத்தை கூட்டணிக்குள்ள நீண்ட காலமா இலவு காத்த கிளி மாதிரி காத்திருந்த கிருஷ்ணசாமியும் அனுப்பி விட்டுட்டு கூட்டணியை விட்டு அகற்றி விட்டு ஜான் பாண்டியனை களத்துக்குள்ள இறக்கி விட்டது. இப்படி வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இருந்த வேட்பாளர்களை அல்லது நன்றாக களப்பணி செய்த வேட்பாளர்களை தமிழக பாஜக பொருட்படுத்தாம இருந்தது ஒரு பார்வையாக பார்க்கப்படுது. இன்னொரு பக்கத்துல அதுக்கு பக்கத்திலே விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டா, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில நீண்ட காலமா களப்பணி செய்து வச்சு கிரவுண்டை ரெடி பண்ணி வச்சிருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேராசிரியர் ராம சீனிவாசன். இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து விருதுநகருக்குள்ள ஏராளமான வாட்ஸ்அப் குழுக்களை கூட அவர் ஏற்படுத்தியிருந்தார். அதன் மூலமா டெய்லி நான் உங்களுக்கு சிவகாசி மக்களுக்கு தீப்பெட்டி தொழிற்சாலை பிரச்சனைக்கு குரல் கொடுத்திருக்கேன், மத்திய அரசை வலியுறுத்திருக்கேன், அதுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கேன், தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு ஜிஎஸ்டியை குறைக்க சொல்லிருக்கேன்னு தொடர்ந்து வாட்ஸ்அப் மெசேஜா தட்டி விட்டுட்டு இருப்பாரு விருதுநகர்ல. ஆனா அவரை கிரவுண்ட் ஒர்க்கே அவர் பண்ணாத மதுரைக்கு தூக்கி அவரை நகர்த்துறாங்க. விருதுநகருக்கு திடீர்னு ராதிகா சரத்குமாரை இறக்குமதி வேட்பாளரா கொண்டு வர்றாங்க. அதுக்குள்ள அவங்களோட சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒர்க்கை பாஜக முயற்சி பண்றாங்க. அதாவது ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் சமூக பின்புலம் கொண்டவர்களை களத்துல இறக்குறதன் மூலமா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள காலூன்ற முடியுமா அப்படின்னு ஒரு ஒரு முயற்சியை தொடங்குறாங்க. ஆனா அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முயற்சியா தான் நம்ம ஒரு அரசியல் விமர்சகரா பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும், அது திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், எந்த கட்சியானாலும் இருக்கலாம், அந்தந்த பகுதிகளில் பிரதானமா இருக்கக்கூடிய ஜாதியினர் தான் அங்க மாவட்ட செயலாளரா வச்சிருக்காங்க, பிரதான ஜாதியினர் தான் வேட்பாளரா விடுறாங்க. சோ அதை தாண்டி வந்து பாஜக வந்து ஒரு இந்து அப்படிங்கக்கூடிய ஒரு கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணும்போது அது ரியாக்ட் ஆகுமே ஒழிய சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி பார்க்கறதுனால அது ரியாக்ட் ஆகுமானா ரியாக்ட் ஆகாது அப்படிங்கிறத தான் ஒரு அரசியல் விமர்சகரா நம்ம அதை உள்வாங்கிக்க வேண்டியிருக்கு. நான் சொல்லக்கூடிய இது போன்ற தகவல்களை தான் தடா பெரியசாமி சொல்லியிருந்தாரு. ஆஹ் பல தொகுதிகளில் வேலை பார்த்தவங்களுக்கு சீட்டு தரல, எனக்கெல்லாம் சீட்டே தரல அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் தடா பெரியசாமி போன்றவர்களே முன் வச்சிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு வகையான குற்றச்சாட்டை சொல்றாங்க. தமிழக பாஜகல ஒவ்வொருத்தரும் எம்பி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எம்பி ஆனா மத்திய அமைச்சர் ஆயிரலாம், பாஜக ஆட்சி வந்துடும் அவங்களுக்குள்ள ஒரு கனவு இருக்கு. சோ ஒவ்வொருத்தருமே என்ன நினைக்கிறாங்கன்னா மற்றவங்க தோக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர் தோத்துடணும், நான் மட்டும் ஜெயிச்சா நான் மத்திய அமைச்சர் ஆயிருவேன், அவர் தோக்கணும், நான் மட்டும் தோத்தா மத்திய அமைச்சர் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வையும் சொல்றாங்க. அப்படியான ஒரு பார்வையில தான் இன்னொரு குற்றச்சாட்டு வந்து விழுது. நயினார் நாகேந்திரனுக்கு அப்படின்னு சொல்லி ரயில் பெட்டியில சில பணங்களை பறிமுதல் செஞ்சாங்க, நான்கு கோடி ரூபாய். அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. ஆனாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிப்படி பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல பணம் கைப்பற்றப்பட்டால் வருமான வரித்துறை சோதனை நடக்கும். சோ அது எப்படியாக இருந்தாலும் அங்கு பிடிபட்டவர்கள் நயினார் நாகேந்திரனோட தொடர்புல இருந்தவங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேக போர்வை அங்கு விழுந்திருக்கிறதுனால எப்படியாக இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் தேர்தல் ஆணையத்தால தீவிரமா வாட்ச் செய்யப்படுவாரு. அதனால உண்மையிலே அவர் பணம் கொடுக்கணும்னு நினைச்சா கூட நயினார் நாகேந்திரனுடைய அந்த பணம் வந்ததுன்னு சொல்றாங்கல்ல, அந்த பணம் நயினார் நாகேந்திரனுக்கு வந்ததா வந்ததில்லையா என்பதை தாண்டி அந்த பணம் வருகின்ற பொழுதே பாஜகவினுடைய முக்கிய புள்ளிகளே சில தகவல் கொடுத்துதான் அது மாட்டப்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. சோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப தமிழக பாஜகவுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த குடுமிப்பிடி சண்டையால இந்த நான்கு தொகுதிகள்ல மட்டும்தான் அவர்கள் போட்டி களத்திலே இருக்கிறார்கள். ஆஹ் இதுவரை திராவிட கட்சிகளுடைய இருதுருவ அரசியலாக மட்டுமே இருந்த இந்த களத்தை முதல் முறையாக தேசிய கட்சிகள் கைப்பற்றும் என்று காத்திருக்க பலரும் நம்பிக்கையோடு இருந்த அந்த கட்சியினர் மத்தியில மீண்டும் திராவிட மோதல்களாக மட்டும்தான் இந்த களம் மாறி இருக்கிறது என்பதுதான் இன்றைய நிகழ்நேர செய்தியாக நம்முடைய பார்வையில படுது. இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, நீங்க சொல்றதெல்லாம் தப்புங்க, எங்க தொகுதியில பிஜேபி தான் லீட் பண்ணுது, எங்க தொகுதியில நாம் தமிழர் தான் லீட் பண்ணுதுன்னு உங்களுக்கு என்ன கருத்து இருந்தாலும் அந்த கருத்தியலையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.